Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கு எல்லோருக்கும் குடல் இறக்கம் என்கின்ற ஒரு பிரச்சனை வந்து விடுகிறது. இரண்யா என்று சொல்வார்கள். இந்த குடல் இறக்கம் இந்த வயிற்றுக்கு கீழே இறங்கிவிடும். இதற்கு காரணம் மலம் தேங்கி போவது. பெருங்குடலில் மலம் தேங்கி போய் அப்படியே சேர்ந்து விடுவது. மற்ற மலங்களெல்லாம் வந்து கொண்டிருக்கும். அந்த மலம் சேர்ந்து சேர்ந்து இந்த அதுபோல் கொழுப்பு சேருவது, குடல்களில் கொழுப்பு சேர்ந்து அது அப்படியே வயிறு வந்து கீழே இறங்குவது. இது வந்து இரண்டு வகை. இந்த மாதிரியான ஒரு வகை. இன்னொரு வகை, பெண்களுக்கு அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தைகளை பெற்றெடுக்கும் பொழுது அந்த காற்று உள்ளே புகுந்து அந்த வயிறு பெரிதாக மாறிவிடுகிறது. இதற்கு சிகிச்சை என்பது பேதிக்கு சாப்பிட வேண்டும். பேதிக்கு சாப்பிட வேண்டும். பெருங்குடலில் உள்ள மலங்களை சுத்தம் பண்ண வேண்டும். அது பீச்சு முறை என்று ஒன்று இருக்கிறது. அந்த பீச்சு முறையை, அதாவது இந்த ஆசனவாய் வழியாக மோர் மோர் செலுத்தலாம். தேயிலை தூள் இருக்கிறது அல்லவா, அதை கஷாயம் வைத்து அதை செலுத்தலாம். புதினா சாறு எடுத்து அதை கஷாயம் வைத்து அதை செலுத்தலாம். கருவேப்பிலை சாறு எடுத்து அதை கஷாயம் வைத்து அதை செலுத்தலாம். குப்பை மேனி சாறு எடுத்து அதை கஷாயம் வைத்து அதை செலுத்தலாம். இப்படி செலுத்தி அந்த பெருங்குடலில் உள்ள அந்த மலங்களை எல்லாம் வெளியேற்றினால் இந்த இரண்யா எனப்படுகின்ற அந்த குடலிறக்கம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கும். இதற்கு அறுவை சிகிச்சை என்பது நவீன மருத்துவத்தில் தீர்வாக சொல்லப்படுகிறது. அது அந்த மருத்துவத்துடைய தன்மை, அதற்கும் நமக்கும் சம்பந்தமில்லை. அது தேவைப்படுபவர்கள் அதை செய்து கொள்ளலாம். அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளில் அவர்கள்தான் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் காலை கடன் கழித்தால் கல்லறைக்கு போகக்கூடிய நாள் வரை நோய் இல்லாமல் வாழலாம். எவர் ஒருவர் இந்த கழிவறைக்கு போகக்கூடிய அந்த நேரத்தை காலையில் எழுந்தவுடன் கழிவறைக்கு போய்விட்டால் கல்லறைக்கு போகும் வரை நோய்கள் வராது என்று சொல்லலாம். அதனால் பெருங்குடல் சுத்தம் செய்வதுதான் இந்த இரண்யா எனப்படுகின்ற குடல் இறக்க நோய்க்கு மிகச்சிறந்த மாமருந்து. Chennai Saidapet யில் ஒரு சிறப்பு மருத்துவர், அவருடைய பெயர் மணிகண்டன் என்றிருக்கிறார்.
அவர் இந்த பீச்சு முறையில் பெருங்குடலை சுத்தம் செய்வதில் மிகச்சிறந்த நிபுணத்துவம் பெற்றவர். ஆண்களுக்கு அவர் செய்வார். பெண்களை பொறுத்தவரை அதற்கு ஒரு சிறப்பு மருத்துவர் பாக்கியலட்சுமி என்று ஒரு சித்த மருத்துவர் இருக்கிறார். அவர் இந்த பீச்சு முறை அவர் படித்ததே புற மருத்துவம் என்பதால் மிகச் சிறப்பாக அதை செய்வார். பெருவயிறு உடையவர்கள், குடல் இறக்கம் உள்ளவர்கள், இவர்கள் இந்த தொடர்ச்சியாக மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் இந்த பீச்சு முறையில் இதை செய்து கொண்டால் பெருங்குடல் சுத்தம் செய்வதோடு மட்டும் மட்டுமல்லாமல் உடலில் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியே போய்விடும். வயிற்றில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை, கெட்ட தீதுண்ணிகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய முறைதான் இந்த பீச்சு முறை. அதனால் இரண்யா எனப்படுகின்ற குடலிறக்க பிரச்சனைக்கு தீர்வு Chennai Saidapet almaa siddha மருத்துவமனையில் அளிக்கப்படுகிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் எங்கள் மருத்துவர்களை வந்து சந்தியுங்கள்.